வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிமுருகன் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடலே சதம் சந்தர் எம்பெருமான் கருணை முடிவுமட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகா மந்திரத்தில் கௌமாரின் தத்துவ வரிசைப்படி பாடல் 704 சால நெடுநாள் என தூங்கும் கோடைநகர் வல்லைக்கோட்டத்தில் திருப்போருக்கான பாராயணத்தின் பொருள் பழனியாண்டன் திருவிடும் வல்லக்கோட்டை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடலோட சந்தமும் போன பாடலுடைய சந்தமும் ஒன்னே, ஒரே சந்தம் தான். தானதன தான தந்த தானதன தான தந்த தானதன தான தந்த தனதான. பாடலை பார்க்கலாம். சால நெடுநாள் மடந்த காயமதிலே அலைந்து சாம் அளவு அதாக வந்து புவி மீதே சாதகமும் ஆன பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணியிலே விழு தவழ்ந்து விளையாடி பாலனெனவே முடிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீது அணைந்து பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகை எய்தாமல் ஒன்று பாதமல சேர அன்பு தருவாயே. ஆலம் அமுதாக உண்டு ஆறு சடைநாதர் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோனே ஆனை மடு வாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாரணம் தன் மருகோனே கோலமலர் வாவி எங்கு மேவு புனம்வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரேசா கூடிவரு சூர் அடங்கமாழ வடிவேல் இருந்த கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. சால நெடுநாள் மடந்தை காயமதிலே அலைந்து சாமளவு அதாக வந்து புவி மீதே. மிகவும் நீண்ட நாட்கள் ஒரு பெண்ணின் கருவிலே உடலிலே கிடந்து அலைச்சலுற்ற பின்பு சாவும் அளவுக்குள்ள துன்பத்திற்கு ஆளாகி வந்து பூமியில் சாதகமுமான பின்பு சீறி அழுதே கிடந்து தாரணிலே தவழ்ந்து விளையாடி சாதகமும் ஆன பின்பு பிறப்பு என்பதை அடைந்த பின்னர் பலமாக அழுது கிடந்து தரையிலே தவழ்ந்து விளையாடி பின்பு பாலனவே முடிந்து பாகுமொழி மாதர் தங்கள் பாரதனம் மீது அணைந்து பொருள் தேடி பால உருவினாய் பேச்சுக்கள் பேசி சர்க்கரை போல இனிக்கும் சொற்களை கொண்ட மாதர்களின் பெருத்த கொங்கை மீது அணைந்து பொருள் தேட வேண்டி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகை எய்தாமல் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாய். பூமியிலே திரிந்து ஈற்றில் பாழான நரகத்தில் போய் சேராமல் பொருந்திய உன்னுடைய திருவடி மலரை சேர்வதற்கு அன்பை தந்தருடன் வென்றார். ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடை நாதர் திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகோனே. விஷத்தை அமுதமாக உண்ட கங்கையாற்றை சடையில் சூடியுள்ள நாதர் சந்திரனையும் படமெடுத்தாடும் பாம்பையும் பூண்டுள்ளவரான சிவபெருமான் தந்த முருகனே. ஆனை மடுவாயில் அன்று மூலம் என ஓலம் என்று ஆதி முதல் நாரணன் தன் மருகோனே. ஆனை கஜேந்திரனால் அன்று மடுவிடத்தை ஆதி மூலமே என்றும் நீயே தஞ்சம் என்றும் கூவி அழைக்கப்பட்ட ஆதி முதல்வரான நாராயணமூர்த்தியின் மருகனே. கோலமலர் வாவி எங்கும் மேவு புனம் வாழ் மடந்தை கோவை அமுதூரல் உண்ட குமரீசா. அழகிய மலர் தடாகங்கள் எங்கும் இருந்த திணைப்புணத்தை வாழ்ந்த வள்ளிப்பெண்ணின் கொவ்வை கனி போன்ற வாயின் அமுதூரலை உண்ட குமரேசனே. கூடிவரு சூர் அடங்கமாழ வடிவேல் இருந்த கோடைநகர் வாழ வந்த பெருமாளே. இரண்டு கூறாகியும் ஒன்று கூடி வந்த சூரன் அடங்கி ஒடுங்க கூறிய வேலை செலுத்திய பெருமாளே. கோடை நகரில் வாழ வந்த பெருமாளே பாதமலர் சேர அன்பு தருவாயே அப்படின்னு வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். இப்போ இந்த பாடலில் சிவபெருமான் ஆலமுண்ட வரலாறு. அடுத்தது ஆணை அழைக்க திருமால் வந்து உதவிய வரலாறு. இந்த வரலாறு ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த வரலாறுலாம் இந்த பாடலில் குறிக்கப்படுகின்றன. கோடை நகருக்கு கோவை நகர் வாழ வந்த பெருமாள் அல்லது கோவல் நகர் வாழ வந்த பெருமாள்னு பாடபேதமும் உண்டு. அதாவது கோடை நகர் என்பது திருச்செங்கோடு அன்று என்பது திருச்செங்கோடு அல்ல அப்படிங்கிறது அணை திரு தனி நாக மலை பழனி பதி கோடை அதிபன்னு இன்னொரு திருப்புகழ்ல வருவதை வச்சு நாகமலை திருச்செங்கோடு வேறாக கூறப்பட்டிருப்பதால் இதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். மற்ற எல்லா பாடபேதங்களும் இதற்கு பொருந்தும் என்பதை உணர்ந்து கொண்டு இப்ப இந்த பாடலையும் சால நெடுநாள் மடந்தை காயம் அதிலே அலைந்து சாம் அளவதாக வந்து பெண்ணோட கருப்பையில 300 நாள்கள் இருந்து பின் குழந்தையாக வெளிப்படுவது நாம் காண்பது. அடிகளார் சால நெடுநாள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு பிறவில 300 நாள் சார், எத்தனை பிறவி? எழு கடல் மணலை அளவிடின் அதிகம் எனதிடர் பிறவி அவதாரம். எத்தனையோ மனித பிறவி இந்த உயிரானது எடுத்து உழல்கிறது. அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பன் எத்தனை எத்தனை அப்பனோ, பிள்ளை எத்தனை எத்தனை பெண்டீரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, பின்ன எத்தனை எத்தனை பெண்டீரோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, முன்ன எத்தனை எத்தனை ஜென்மமோ மூடனாய் அடியேனும் மருந்தினேன், இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ என் செய்வேன் கச்சி ஏகம்பநாதனேன்னு பட்டினத்தடிகளாருடைய பாடலை வச்சு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம். உயிர்கள் தாம் செய்த நல்வினைகளால் புண்ணிய உலகமாகிய ஒளி உலகையும் தீவினைகளால் நரக உலகாகிய இரு உலகையும் அடைந்து இன்ப துன்பங்களை நுகர்ந்து பின்னர் கலப்பான வினைப்பயனை நுகர்தல் பொருட்டு இறைவன் ஆணையால் விண்ணிலிருந்து மழை வழியாக இந்த பூதலத்தை சேர்கின்றன. காய், கனி, மலம், நீர், தானியம் முதலியவற்றில் கலந்து நிற்கின்றன. அவற்றை உண்ட ஆணிடம் நியதியின்படி சேர்ந்து 60 நாட்கள் கருவிலிருந்து பின் பெண்ணிடம் சேர்ந்தன. இந்த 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 கருத்தை நம்ம பல திருப்புகழ் பாடலை படிச்சிருக்கோம். ஏன்னா சுவாமி வேண்டதே பல பாடல்களை பிறவி அலமரம், அதான் நிறைய இடத்துல அதை படிச்சிருக்கோம். 10வது மாதத்துல தனஞ்சயன்கிற வாயுவினால் தள்ளப்பட்டு தலைகீழாக வந்து குழந்தை உதிக்கிறது. அந்த வேளையில மலையின் மேலிருந்து ஒருவன் உருண்டா எத்தனை துன்பம் உண்டாகுமோ அத்தனை துன்பம் உண்டாகும். அதனால அல்லவோ நம்ம பெரியவர்கள் என்ன சொன்னாங்க, பிறவாதிருக்க வரந்தரல் வேண்டும்னு ஆண்டவன் வேண்டிக்கிட்டாங்க. அதனாலதான் அடிகளார் சாமளவதாக வந்து வேண்டார். புவி மீதே சாதகமும் ஆன பின்பு சீறி அழுதே கிடந்து. சாதகம்னா பிறப்பு. பிறந்த பின்னர் பசி முதலிய துன்பங்களால் குழந்தை வீறிட்டு அழுது. தாரணியை தவழ்ந்து விளையாடி பாலனவே முடியும். இளம் குழந்தை பருவம் வளர வளர திருந்தாத குதலை மொழிகள் பேச பழகும். பாகுமொழி மாதர்தங்கள் பாரதன மீது அணிந்து. விடலை பருவம் அடைந்த பின்னர் காம இச்சை மீது ஊறப்பட்டு இனிமையான சொற்களை பேசுகின்ற மாதர்களின் பருத்த மார்பங்களை அணிந்து சுகித்திருப்பான். பொருள் தேடி பார்மிசையிலே உழன்று பாழ்நரகை தான் சுகமான வாழ்க்கைக்கு வேண்டிய பொருளை தேடி உழலணும். இப்படி உடம்பையே பொருளாக மதிச்சு அது பருப்பதற்கும் சுகித்திருப்பதற்கும் பொருளை தேடி தேடி அலைஞ்சு வாழ்நாளை வரிதையை கழித்து அரிய நூல்களை ஓதி நல்லறிவு பெற்று அதன் பயனாக இறைவன் திருவடியை தொழுது மீண்டும் பிறவாத நிலை பெற்று இறைவன் திருவடியில் சுகித்திருக்க வழி தேடாம இறந்து பிறந்து உழன்று இந்த ஓயாத துன்பத்தையே அடையும் மாந்தர்கள் பலர். அவர்களுக்காக இப்ப சொல்றார். என்ன கேட்கிறார்? அது பிறவாமல் இருக்கணும்னா எம்பெருமானுடைய பாதமலர் வேணும். அதனாலதான் ஒன்று பாதமலர் சேர அன்பு தருவாய். ஆன்மா பொருந்தி இருக்க வேண்டியது இறைவன் திருவடி தாமரை மட்டும்தான். நின் தன் வார்கடற்கு அன்பு எனக்கு நிரந்தரமாய் அருளாய் நின்னை ஏத்த முழுவதுமே நார் மணிவாசக பெருமான். அடுத்தது ஆலம் அமுதாக உண்ட ஆறு சடைநாதர். சிவபெருமான் விஷத்தை உண்ட வரலாறு இது ஏற்கனவே பல திருப்புகழ் பாடலில் படிச்சிருக்கோம். ஆலங்குடியானை ஆலாலம் உண்டானை ஆலங்குடியான் என்று ஆர் சொன்னார். ஆலங்குடியானே ஆயின் குவலயத்தார் எல்லாம் மடியாரோ மண்மீதிலேனர் காளமேக புலவர். அருணாச்சல கவிராயர் சொல்றார், வானவரும் இந்திரரும் மால் பிரம்மரும் செத்துப்போன இடம் புல்முளைத்து போகாதோ ஞானம்பொருள் அத்தர் அருணேசர் அன்பாக நஞ்சுதனை புத்தியுடன் கொள்ளாத போதுங்கிறார். அடுத்தது சிவபெருமான் கங்கையை சடைக்கணிந்த வரலாறு, அதுவும் இந்த பாடலில் குறிக்கப்படுகிறது. இதையும் கந்தபுராணம் சொல்றார். மேதினி அண்டமுற்று விழுங்கி கங்கை உந்தன் பாதியால் கரத்தில் தோன்றும் பான்மையால் உனது சென்னி மீதில் சிரிக்கும் பண்பால் விமலமா மதனில் எங்கள் மூதையில் நகரம் வைக சிறிதருள் முதல்வ என்றார். அடுத்தது திங்கள் ஆடு அரவு பூணர் தந்த முருகன். சிவபெருமான் சந்திரனை தடுத்த வரலாறு, இதுவும் நம்ம பல திருப்பூரில் படிச்சிருக்கோம். அடுத்தது சிவபெருமான் நாகங்களை ஆபரணமாக கொண்ட வரலாறு. இந்த சந்திரனை தடுத்த வரலாறுக்கு அற்புதமான கந்தபுராண பாடல். எந்த எவ்வழி மதியினை நோக்கி நீ யாதும் சிந்தை செய்திடேல் எம்முடி சேர்த்திய சிறப்பால் அந்தமில்லை இக்கலை இவன் சிறந்திடும் இவன் இருந்திடும் அதனால் வந்து தோன்றும் நின் கலையெல்லாம் நாள்தோறும் மரபால்மார். அடுத்து சிவபெருமான் நாகங்களை ஆபரணமாக கொண்ட வரலாறு, தாருகாவனத்து முனிவரோட நடந்த வரலாறு, இதுவும் நம்ம ஏற்கனவே பல திருப்புகழ் பாடலில் படிச்சிருக்கோம். அடுத்தது ஆனை மடுவாயில் அன்று மூலம் என ஓலம் என்ற ஆதி முதல் நாராயணன் வருவோம். நாராயணர் ஆதிமூலம் என்ற யானைக்கு அருளிய வரலாறு, இதுவும் பல திருப்புகழ்ல திருவப்புல படிச்சிருக்கோம். சீர்வாதப்புல சொல்றாரே, மதசிகரி கதிரி முதலை கவர் தர நெடிய மடு நடுவில் வெறுவி ஒரு விசை ஆதிமூலம் என வரு கருணை வரதன்கர். கோடைநகர் வாழ வந்த பெருமாள். இது நம்ம கோடைநகரை பற்றி படிச்சிட்டோம். அந்த பெருமாள்கிட்ட கேட்கிறார், எல்லாம் வல்ல எல்லாம் வல்ல ஆறுமுக பரம்பொருளே, கோடை நகரில் வீற்றிருக்கும் பெருமாளே, அடியே நரகில் புகாமல் தேவருடைய திருவடிகள் பொருந்த அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடிக்கு சமர்ப்பித்து அவர்களுக்கு பத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அருணா பெருமான் தொடரே சமம் முருகாஜன்.